Guna படத்தை ஹீரோயின் Guna படத்துக்கு அப்புறமா வேற எந்த படத்துலயுமே கமிட் ஆகாததுக்கு இந்த ஒரு ரீசன் தான் அப்படின்னு ரீசெண்டா டைரக்டர் சந்தான பாரதி அவர்கள் ஒரு முக்கியமான சீக்ரெட்டை ரிவீல் பண்ணியிருக்காரு. ரீசெண்டா மலையாளத்துல ரிலீஸ் ஆன Manjummel Boys எந்த அளவுக்கு ஹிட் ஆயிருக்கோ அதே அளவுக்கு Guna படத்தை பத்தின சுவாரஸ்யமான விஷயங்களும் ஹிட் ஆயிருக்கு. நிறைய பேர் தமிழ்ல இந்த Guna படம் ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிட்டு இருக்காங்க. ரீசெண்டா மலையாளத்துல Manjummel Boys அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்டர் சிதம்பரம் அப்படிங்கிறவரு 2006ல நடந்த உண்மையான சம்பவத்தை மையமா வச்சு டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல Guna படத்தோட தாக்கம் அதிகமா இருக்க Guna குகை இது எல்லாமுமே பயங்கரமா பேசப்பட்டுச்சு. ரீசெண்டா kodaikanal ல Guna குகைக்கான விசிட்டிங்குமே அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த படம் 100 கோடிக்கும் மேல வசூல் பண்ணிட்டு இருக்கு. மலையாள ரசிகர்கள் மட்டும் இல்லாம தமிழ் ரசிகர்களுக்கும் இந்த படம் ரொம்பவே ஃபேவரட்டா இருக்கு. இந்த படத்தோட டீமை நடிகர் KamalHassan அவர்களும் டைரக்டர் சந்தான பாரதி அவங்களும் மீட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அவங்க சந்திச்சு பாராட்டவும் செஞ்சிருக்காங்க. அந்த டைம்ல ஏன் Guna படத்து ஹீரோயின் அடுத்தடுத்து நடிக்கல அப்படிங்கிற கேள்விக்கு டைரக்டர் சந்தான பாரதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஹீரோயின் ரோஷினி அவர்கள் நடிக்கும்போது இதுதான் என்னுடைய கடைசி படம் அப்படின்னு முடிவெடுத்து தான் நடிச்சாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்க பயங்கரமான வெல் செட்டில்டு ஃபேமிலி, நல்ல எஜுகேட்டடான ஃபேமிலியும் கூட. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சினிமாவில் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எந்த கண்டிஷனுமே கிடையாது. அதனால அவங்களோட விருப்பப்படி தான் இந்த படத்துலையும் நடிச்சாங்க. அவங்க சொன்ன மாதிரியே இந்த படத்துக்கு அப்புறமா வேற எந்த படத்துலயும் கமிட் ஆகல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிருக்காரு. இது இப்போ சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க Guna குகையை விசிட் பண்ணிட்டீங்களா? Guna படத்துல வர எந்த சீன் உங்களுடைய ஃபேவரட் அப்படிங்கறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.